தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் அருகே காரிச்சாத்தான் கிராமத்தில் தரைப்பாலம் மூழ்கியதால் ஊரை விட்டு வெளியே வர முடியாமல் கிராம மக்கள் தவித்து வருகின்றனர். தகவல்களோடு எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், தரைப்பாலம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, இதனால எவ்வளவு மக்கள் இந்த கிராமத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிலை எந்த மாதிரி இருக்கு?
தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் வட்டத்திற்கு உட்பட்ட காரிச்சாத்தம் கிராமமானது சங்கரன் கோவில் அருகே உள்ளது. இந்த கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள், ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களும் வசித்து வருகின்றனர். இந்த ஊரை பொறுத்தளவில் முகப்பு தோற்றத்தில் இருக்கக்கூடிய தரைப்பாலமானது கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தற்போது தரைப்பாலம் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த காரிச்சாத்தன் கிராமத்திலிருந்து வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய பாதையானது தற்போது துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதி கிராம மக்கள் அந்த கிராமத்தை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். முதியோர்கள், சிறுவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு அத்தியாவசியத்திற்காக மருத்துவமனைக்கு செல்வதற்கும் அத்தியாவசிய பொருட்களை பெறுவதற்காகவும் வெளியூருக்கு செல்லக்கூடிய பாதை என்பது இந்த ஒரே ஒரு பாதை தான் இருப்பது என்பது குறி குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்த கிராமத்திலிருந்து கிராம மக்கள் வெளியிலே வெளியே செல்வதற்கு வேற எந்த பாதையும் இல்லாததால் தற்போது அத்தியாவசிய பொருட்கள் தேவைகளுக்காக அரசு உதவி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தரைப்பாலத்தை கிடத்த கடந்த பதினைந்து வருடங்களாக இந்த தரைப்பாலம் பயன்பட்டு வந்திருப்பதாகவும் இந்த தரைப்பாலத்தை உயர்த்தி பெரிய பாலம் அமைத்து தர வேண்டும் என்றும் இப்பகுதி மக்கள் ஏற்கனவே கோரிக்கை விடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இப்போ மணிகண்டன், தரைப்பாலம் முழுவதும் மூழ்கி இருக்குது. இந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் எப்படி இருக்கு நிலைமை? ஊருக்குள்ளேயும் வெள்ளம் புகுந்து இருக்குதா? அங்க வீடுகள்லாம் பாதுகாப்பா இருக்கா?
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பெய்த மழையின் காரணமாக இரண்டு வீடுகள் மண் வீடுகள் இடிந்து உள்ளதும், அதே போல பெருமளவு உயிர் சேதங்கள் எதுவும் இல்லை. ஊருக்குள் தண்ணி என்பது பெருமளவில் இல்லை. இருந்த போதிலும் இந்த ஊரு ஊருக்குள் செல்லக்கூடிய அந்த பாதையை மட்டும் அவர்கள் சரி செய்து தர வேண்டும் என்றும் கோரி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி மணிகண்டன் தகவல்களுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.